நில்தண்டஹின்ன உடப்புசலாவு வீதி, ராகல உடப்புசலாவு வீதி மண் சரிவினால் தொடர்ந்தும் மூடப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதனைத் தவிர வலப்பனை பதிப்பெலல்ல கண்டி வீதியின் மலப்பட்டாவு பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. மண் சரிவினால் மடுள்ள உடப்புசலாவு வீதியின் வாகன போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. பதியத்தலாவ ஹேவாஹெட்ட பகுதிக்கான வீதியும் தடைப்பட்டுள்ளதுடன் வலப்பனை வெடகம வீதியிலும் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. ஹங்குராங்கெத்த ரிகில்ல கஸ்கட வீதியும் மண் சரிவினால் தடைப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மண் சரிவினால் ரத்னபுரி லதாயாக மேல் தலகம வீதியும் தடைப்பட்டுள்ளது. இதேவேளை ஊவா மாகாணம், மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது.